السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تبارك وتعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الساعة آتية لا ريب فيها ولكن أكثر الناس لا يؤمنون. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாக. சலவாத்தும் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபோ தாபஈன்கள் மீதும், இன்னும் இந்த மார்க்கத்திற்காக பாடுபட்ட நல்ல அறிஞர்கள் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று கூறிய வண்ணம் என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலானுடைய கடைசி பத்து நாட்களிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த புனிதமித்த புனிதமிக்க இந்த மாதத்திலே அதிகம் அதிகமாக நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் நிறைய நல்ல அமல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாளினுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், மறுமை நாளை அஞ்சுவோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே நிறைய இடங்களிலே சொல்லி காண்பிப்பான், நீங்கள் மறுமையை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் அந்த மறுமை நாளை மறந்து இந்த உலகத்திலே வாழாதீர்கள், இந்த உலகம் என்பது அழிந்து போகக்கூடியது, நாளை மறுமை நாள்தான் நிரந்தரமானது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய வசனத்தின் மூலியமாக நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறும் பொழுது, அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன் லியௌமின் அதீம் யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். நீங்களெல்லாம் அந்த நாளிலே, அந்த மறுமை நாளிலே நீங்களெல்லாம் எழுப்பப்பட மாட்டீர்களா? எதற்காக எழுப்பப்பட மாட்டீர்களா? லியௌமின் அதீம், ஒரு மகத்தான அந்த நாளுக்காக நீங்கள் எழுப்பப்பட மாட்டீர்கள் என்று நினை நினைத்து கொண்டிருக்கின்றீர்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியாக சொல்லுகின்றான், யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். அந்த நாளிலே மனிதர்கள் எல்லாம் அந்த ரப்புல் ஆலமீனுக்காக அந்த கியாமத்துடைய நாளிலே எழுந்து நிற்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெள்ளத் தெளிவாக சொல்லுகின்றான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பார்த்து சொல்லுகின்றான், இன்ன ஸாஅத ஆதியத்துன் லா ரைப ஃபீஹா வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யுமினூன். நிச்சயமாக அந்த மறுமை நாள் என்பது வரக்கூடியதாக இருக்கின்றது. வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யுமினூன், ஆனால் மனிதர்களிலே நிறைய பேர் அதை ஈமான் கொள்ளாமல் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான். நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் நாம் மறுமையை நம்பதான் செய்கின்றோம். எல்லா சமுதாயத்தை விட நம்மிடத்திலே இருக்கக்கூடிய சிறப்பு என்னவென்று சொன்னால், நாம் எல்லாரும் நம்புகின்றோம் மறுமை வருகின்றது, வறுமை வரும், நாம் அல்லாஹ்வின் முன் கேள்வி கணக்கு கொடுக்க வேண்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே செய்த விஷயங்களை நாளை மறுமை நாளிலே நம்மிடத்திலே கேட்பான் என்ற விஷயமெல்லாம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கின்றது. ஆனால் நம்மிடத்திலே அதற்கான தயாரிப்புகள் இல்லை. நம்மிடத்திலே அந்த மறுமைக்கான அந்த தயாரிப்பு நம்மிடத்திலே கிடையாது. அதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், வலாக்கின் அக்ஸரன் நாஸி லா யுமினூன். மனிதர்களிலே நிறைய பேர் அதை ஈமான் கொள்ளாமல் இருக்கின்றார்கள். அதை நம்பிக்கை கொண்டாலும் அதற்கான செயல்களை இந்த உலகத்திலே அவர்கள் செய்யாமல் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால் சொல்லப்பட்ட இந்த உலகத்திலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், இந்த மனிதர்களை எல்லாம் நான் மன்னித்து விட்டேன். சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், உங்களை நான் மன்னித்து விட்டேன், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். அந்த பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அப்படிப்பட்ட சஹாபாக்கள் ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய மரண வேளையிலே அவர்களுக்கு அவர்களுடைய கஃன் துணி எடுத்து வரப்படுகின்றது. அதை பார்த்து அவர்கள் அழுகின்றார்கள்.
மக்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், எதற்காக அழுகின்றீர்கள், உங்களுக்கு மரணத்தினுடைய பயமா என்று கேட்கும் பொழுது அந்த ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள், நாங்கள் உஹது போரிலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக நாங்கள் போரிட்டோம். என்னுடைய இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள், ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அடுத்ததாக முசாப் இப்னு உமைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த இரண்டு பேர்களும் இந்த மார்க்கத்திற்காக அல்லாஹ்வுக்காக இந்த உலகத்திலே அவர்கள் பாடுபட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு எந்த ஒரு அந்த வசதி வாய்ப்புகளையும் இந்த உலகத்திலே தரவில்லை. ஆனால் எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தினுடைய வசதி வாய்ப்புகளை தந்திருக்கின்றான். அந்த காரணத்தினால் நான் அழுகின்றேன். நாளை மறுமை நாளிலே சென்று அல்லாஹ்விடத்திலே நான் என்ன சொல்ல போகின்றேன் என்பதை பயந்து நான் அழுகின்றேன் என்று ஹப்பாப் இப்னு அர்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதுதான் சஹாபாக்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மரண வேளையிலே அவர்கள் ஹுத்பா செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ்விடத்திலே அழுகின்றார்கள். அந்த ஹுத்பா மிம்பரின் மீது ஏறி அவர்கள் மக்களை பார்த்து அழுகின்றார்கள். என்னுடைய இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள், அவர்கள் இந்த உலகத்திலே நிறைய கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அவர்களுடைய கஃனின் போது, அவர்களுடைய அந்த மரணத்தின் பொழுது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், எந்த அளவிற்கு அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதித்தான் என்று சொன்னால், அவர்களுக்கு என்ன செய்யவில்லை, அவர்களுடைய கஃனிடுவதற்கு கூட அவர்களிடத்திலே துணி இருக்கவில்லை. அவர்களுடைய தலையை மூடினால் அவர்களுடைய கால் தெரியும், அவர்களுடைய காலை மூடினால் அவர்களுடைய தலையை தலை தெரியும். அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புல்லால் அவர்களை கஃனிடுங்கள் என்று எங்களுக்கு உத்தரவிட்டார்கள். அதை நினைத்து நான் அழுகின்றேன். எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசதி வாய்ப்புகளை தந்திருக்கின்றான், இதை கொண்டு நான் எப்படி அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லுவேன் என்பதை நினைத்து நான் அழுகின்றேன் என்பதாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கேட்கின்றான், அயஹ்ஸபுன் நாசு அல்லன் நஜ்மஅ இதாமா. இந்த மனிதர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களா, அவர்களை நாம் எழுப்ப மாட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களா? அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மபூசூன். நாம் அவர்களை எழுப்புவோம், அவர்களை எழுப்புவோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவர்களுடைய கை ரேகையை உட்பட அவர்களை நாம் அதே போன்று நாம் எழுப்புவோம். அவர்களுடைய கை ரேகை கூட அவர்களுக்கு மாறாது. அதே போன்று அவர்களை மறுபடியும் நாம் எழுப்புவதற்கு நாம் சக்தி பெற்றிருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே மறுமை நாள் வருவதற்கு முன்பாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் அவர் படைத்த எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்து விடுவான். அதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், குல்லுமன் அலைஹா ஃபான் குல்லுமன் அலைஹா ஃபான் வ யப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் அழிந்துவிடும். அந்த அல்லாஹ்வினுடைய முகம் மட்டும் அது பிரகாசமாய் ஒளித்துக் கொண்டிருக்கும். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான், இத சமாஉன் ஃபதரத் வ இதல் கவாகிபுன் தஸரத். அந்த வானங்கள் எல்லாம் சுக்குநூறாக உடைக்கப்படும், அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் அது துக்கு துக்காக அது எல்லாம் உடைக்கப்படும் அந்த மறுமையினுடைய நாளிலே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்யும் பொழுது ஃபைதா நுஃபிஹ ஃபிஸ் சூரி ஃபஸைக மன் ஃபைதா நுஃபிஹ ஃபிஸ் சூரி நஃப்ஹத்துன் வாஹிதா வஹுமிலத்தில் அர்து வல் ஜிபாலு ஃபதுக்கதா தக்கத்தன் வாஹிதா. அந்த கியாமத்துடைய நாளிலே, அந்த மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூர் ஊதக்கூடிய அந்த மலக்கை பார்த்து சொல்லுவான், நீ சூர் ஊது என்று சொல்லுவான். அவர் முதலாவதாக அந்த சூரை ஊதும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான், அந்த ஹுமிலத்தில் அர்து வல் ஜிபால், இந்த பூமியும் அந்த வானத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மலைகளையும் ஒன்றாக ஒன்றாக அவன் ஒன்றாக ஒன்றாக ஆக்கி அது அனைத்தும் சுக்குநூறாக உடைந்து விடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த மறுமை நாள் என்பது மிகவும் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நாம் எந்த அளவிற்கு அந்த மறுமை நாளை நாம் மிக லேசாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோமோ அந்த அளவிற்கு அந்த மறுமை நாள் என்பது லேசான விஷயம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கின்றான், யா அய்யுஹன்னாஸ், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இத்தகு ரப்பக்கும் இத்தகு ரப்பக்கும் இன்ன ஸல்ஸலத்த ஸாஅத்தி ஷையுன் அதீம். நிச்சயமாக அந்த மறுமை நாளிலே நடக்கக்கூடிய அந்த தடுக்கம் அது உண்மையானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு, அந்த மறுமை நாள் என்பது எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்படிப்பட்ட பயங்கரமாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, யௌம தரவுனஹா தஸ்ஹலு குல்லு முர்தியத்தின் அம்மா அர்தாத். அந்த நாளிலே அந்த நாளிலே எப்படிப்பட்ட பயங்கரமாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுத்து கொண்டிருப்பாள். அந்த தாய் அந்த பிள்ளையை மறந்து விடுவாள். அந்த தாய் அந்த பிள்ளையை மறந்து விடுவாள். வததஉ குல்லு ஸாத்தி ஹம்லின் ஹம்லஹா வதரன்னாஸ சுகாரா வமா ஹும் பிசுகாரா வலாக்கின் அஸாபல்லாஹி ஷதீத். அந்த மறுமை நாளின் பொழுது எப்படிப்பட்ட அந்த நடுக்கம், அந்த அந்த பயம் இருக்கும் என்று சொன்னால், வததஉ குல்லு ஸாத்தி ஹம்லின், ஒவ்வொரு கர்ப்பிணியும் அந்த பிள்ளையை அவள் பெற்றெடுத்து விடுவாள். எதன் காரணமாக? அந்த மறுமையின் வேதனை காரணமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், அந்த மறுமை நாளினுடைய வேதனை அது மிகவும் பயங்கரமானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றொரு வசனத்திலே பதிவு செய்கின்றான், யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் வஹ்ஷவ் யௌமன் லா தஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹா. அந்த மறுமை நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்த நாளிலே எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், அந்த நாள் யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது.
ஒரு மனிதன் இருப்பான், அவன் தந்தையாக இருப்பான், அவனுடைய பிள்ளைக்கு அவன் உதவி செய்ய முடியாது, அந்த பிள்ளை தன்னுடைய தந்தைக்கு உதவி செய்ய முடியாது, அந்த குழந்தை ஒரு பிள்ளை ஒரு தாய் தன்னுடைய மகளுக்கு உதவி செய்ய முடியாது, ஒரு மகள் தன்னுடைய தாய்க்கு உதவி செய்ய முடியாது. எல்லாரும் அந்த நாளிலே நப்சி நப்சி என்று சொல்லக்கூடிய தங்களுடைய நப்சை தான் அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்களே தவிர யாருக்கும் யாரும் உதவி செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், வனுஃபிக ஃபிஸ் சூரி ஃபஸைக மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி இல்லா மா ஷா அல்லாஹ். அந்த நாள் சூர் ஊதப்படும், அந்த நாள் சூர் ஊதப்படும், அந்த நாள் எல்லா மனிதர்களும் இந்த உலகத்திலே அவர்கள் என்ன செய்வார்கள், மயங்கி விழுந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு சொல்லுகின்றான். இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் அல்லாஹ்வின் அல்லாஹ்வினுடைய அந்த கட்டளையினால் அவர்கள் மயங்கி விடு மயங்கி விழுந்து விடுவார்கள். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், லிமனில் முல்குல் யௌம், இந்த நாளினுடைய ஆட்சி யாருக்கு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான். கேட்டுவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், லில்லாஹில் வாஹிதில் கஹார். அந்த அல்லாஹ் அந்த அடக்கி ஆளக்கூடிய அந்த அல்லாஹுக்கே இது உரித்தா உரித்தானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதில் சொல்லுவான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது சும்ம நுஃபிக ஃபீஹி உஹ்ரா ஃபைதாஹும் கியாமுன் யன்துரூன். அந்த நாளிலே முதலாவது சூர் ஊதப்பட்டு எல்லா மக்களும் மயக்கம் அடைந்து விடுவார்கள். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், அந்த மலக்குக்கு கட்டளையிடுவான், இரண்டாவது சூரை ஊது என்று. அந்த மலக்கு இரண்டாவது சூரை ஊதுவார். அப்பொழுது எல்லா மனிதர்களும் அல்லாஹ்வின் முன் நிற்க வைக்கப்படுவார்கள். எல்லா மனிதர்களும் அல்லாஹ்வின் அல்லாஹ்வுக்கு முன் அவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். என்ன செய்வது என்று தெரியாதவர்களாக, இந்த உலகத்திலே பெருமை அடித்துக் கொண்டிருந்தவர்கள், இந்த உலகத்திலே நான் தான் என்று அவர்கள் அகந்தை அகந்தையாக இருந்து கொண்டிருந்தவர்கள், இந்த உலகத்திலே பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து ஓடிக்கொண்டிருந்தவர்கள், இந்த உலகத்தை மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அன்று அல்லாஹ்வின் முன் அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் அவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், வஹஷியத்தில் அஸ்வாத்து லிர்ரஹ்மான். அந்த ரஹ்மானுக்காக, அந்த அல்லாஹுக்காக எல்லா சத்தங்களும் அடங்கிவிடும். யாரும் சத்தம் போட முடியாது, யாரும் எதையும் பேச முடியாது. எல்லா சத்தங்களும் அந்த அல்லாஹ்வினுடைய சத்தத்திற்காக எல்லா சத்தங்களும் அடங்கிவிடும். ஃபலா தஸ்மஉ இல்லா ஹம்சா. நீங்கள் ஒரு சத்தத்தை நீங்கள் உணர வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் உணர முடியும் என்று சொன்னால், அந்த மக்கள் நடக்கக்கூடிய அந்த காலடி சத்தத்தை மட்டும்தான் நீங்கள் உணர முடியுமே தவிர வேறு எந்த சப்தமும் அந்த நாளிலே இருக்காது என்று அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதனும் எப்படி இந்த உலகத்திலே மரணித்தானோ அதே நிலையிலே அந்த அல்லாஹ்வின் முன் நிற்க வைத்துக் கொண்டிருப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யுபாசு குல்லு அப்தின் அலா மா மாத அலை.
ஒவ்வொரு அடியானும் அந்த அல்லாஹ்வின் முன் எப்படி நிற்பான் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அவன் எதை கொண்டு மரணித்தானோ அதே போன்று அவன் மரணி அந்த மறுமை நாளிலே எழுப்பப்படுவான். அந்த மறுமை நாளிலே எழுப்பப்படுவான். ஒரு மனிதர் ஹஜ் செய்யும் பொழுது அவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவர் தல்பியாவை முழங்கிக் கொண்டே அந்த நாளை மறுமை நாளிலே அவர் எழுப்பப்படுவார். ஒரு மனிதன் அவன் அந்த மது போதையிலே அவன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அந்த மது போதையினுடைய நிலைமையிலேயே அவன் என்ன செய்வான்? அல்லாஹ்வின் முன் அவன் நிற்க வைக்கப்படுவான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த கியாமத்துடைய நாள் அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? அந்த கியாமத்துடைய நாளிலே அந்த சூரியனை நம்முடைய தலைக்கு மேலாக ஒரு மைல் தூரத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு வந்து நிறுத்தி விடுவான். இன்று நாம் நமக்கும் சூரியனுக்கும் எத்தனையோ மைல்கள் டிஃபரன்ஸ் இருக்கின்றது, எத்தனையோ மைல்கள் நம்மை விட்டு தள்ளி இருக்கின்றது சூரியன். அதனுடைய வெப்பத்தையே நம்மால் இந்த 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 உலகத்திலே நம்மால் தாங்க முடியவில்லை என்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த சூரியனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மைல் தூரத்திற்கு எடுத்து வந்து நிறுத்தி விடுவான். மறுபக்கம் பார்த்தால் அந்த அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த மறுபக்கம் பார்த்தால் மறுபக்கம் பார்த்தால் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இந்த பூமியை விட, இந்த பூமியினுடைய நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு அதிகமான அந்த நெருப்பு, அந்த நரகத்தை மலக்குமார்கள் எல்லாம் கட்டி இழுத்து வருவார்கள். மலக்குமார்கள் எல்லாம் அந்த நெருப்பை, அந்த நரகத்தை அவர்கள் கட்டி இழுத்து கொண்டு வருவார்கள். அந்த நாளிலே எல்லா மக்களும் பயந்து கொண்டிருப்பார்கள். நாம் எங்கே செல்ல போகின்றோம், நமக்கு சொர்க்கமா நரகமா என்று தெரியவில்லையே என்று அவர்கள் பயந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் நடுங்கிக் கொண்டிருப்பார்கள். யார் யாரெல்லாம் பாவம் செய்தார்களோ அவர்கள் அவர்களுடைய பாவத்திற்கு ஏற்ப அவர்களுடைய வேர்வையிலே அவர்கள் முங்கிக் கொண்டிருப்பார்கள். சில மனிதர்களை பார்த்தால் அவர்களுடைய கடுங்கால் வரை அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த வேர்வையிலே முங்கிக் கொண்டிருப்பார்கள். சில மனிதர்களை பார்த்தால் அவர்களுடைய முட்டுக்கால் வரை அவர்கள் அந்த வேர்வையிலே அவர்கள் முங்கிக் கொண்டிருப்பார்கள். சில மனிதர்கள் அந்த வேர்வையிலேயே முழுகி விடுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நாளிலே அந்த நாளிலே எந்த ஒரு நிழலும் இருக்காது. ஒரே ஒரு நிழல் இருக்கும் என்று சொன்னால் அது அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழல் மட்டும்தான். அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழல் மட்டும்தான். அந்த அர்ஷினுடைய நிழலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபி தில்லிஹி லா தில்ல இல்லா தில்லு. அல்லாஹ்வினுடைய அந்த அர்ஷினுடைய நிழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழு விதமான பண்புடைய மனிதர்களுக்கு தருவான் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு அந்த ஏழு பண்புடைய மனிதர்கள் யார் என்று தெரியுமா? நாம் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் நாம் என்ன செய்கின்றோம், தெரிந்து வைத்துக் கொள்ளுகின்றோம். இந்த உலக விஷயத்தை எல்லாம் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ளுகின்றோம். ஆனால் நமக்காக கிடைக்கக்கூடிய அந்த மறுமை நாளினுடைய அந்த அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழல் யாருக்கு என்று நமக்கு தெரியுமா? நாம் அதை படிக்க வேண்டும். இந்த நம்ம நமக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அது தெரிந்தவர்களிடத்திலே நாம் சென்று யாருக்கு அந்த ஏழு நபர்கள், யார் அந்த ஏழு பண்புடைய நபர்கள், யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர்ஷினுடைய நிழலை தருவான் என்பதை பற்றி நாம் படிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த நாளின் பொழுது எல்லா மனிதர்களும் அவர்கள் பயந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் சில மனிதர்கள் மட்டும் சிரித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், உஜூஹு யௌமைதின் முஸ்ஃபிரா ஸாஹிகத்தும் முஸ்தப்ஷிரா. அந்த நாளிலே எல்லா மனிதர்களும் பயந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே சில முகங்களை பார்த்தால் அவர்களுடைய முகங்கள் பிரகாசமாக ஒளித்துக் கொண்டிருக்கும். அவர்களுடைய முகங்கள் பிரகாசமாக ஒளித்துக் கொண்டிருக்கும். ஸாஹிகத்தும் முஸ்தப்ஷிரா, அவர்கள் சிரித்தவர்களாக, அவர்கள் பிரகாசமுடையவர்களாக அந்த மறுமை நாளிலே அல்லாஹ்வின் முன் நிறுத்து நின்று கொண்டிருப்பார்கள். யார் அவர்கள்? இந்த உலகத்திலே அவர்கள் அல்லாஹ்வினுடைய சட்டத்திட்டங்களை பேணி நடந்தவர்கள். இந்த உலகத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியை பின்பற்றி நடந்தவர்கள். நாளை மறுமை நாளிலே எந்த ஒரு பயமும் இல்லாமல் அவர்களுடைய முகங்கள் பிரகாசமாக ஒளித்துக் கொண்டிருக்கும். அவர்களுடைய முகம், அவர்களுடைய எந்த பயமும் அவர்களுக்கு அந்த மறுமை நாளிலே இருக்காது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதன் பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மனிதர்களையும் நிறுத்தி வைப்பான். எல்லா மனிதர்களையும் நிறுத்தி வைத்து அந்த கியாமத்துடைய நாளிலே அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனையும் அழைப்பான். அழைத்து அவனிடத்திலே அவனுடைய புத்தகத்தை அவன் கொடுப்பான். ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு புத்தகத்தை, நாம் இந்த உலகத்தில் என்னென்ன செய்தோமோ எல்லா விஷயத்தையும் அந்த புத்தகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதி வைத்திருப்பான். அந்த புத்தகத்தை அவன் என்ன செய்வான்? நம்முடைய கையிலே கொடுப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பியமீனி, யாருக்கு அவனுடைய புத்தகம் அவனுடைய வலது கரத்திலே கொடுக்கப்படுமோ அவன் நினைத்துக் கொள்ளுவான், எல்லாரிடத்திலும் சென்று காண்பிப்பான், என்னுடைய புத்தகத்தை பாருங்கள், என்னுடைய புத்தகத்தை பாருங்கள், என்னுடைய புத்தகத்தை நீங்கள் படித்து பாருங்கள், நான் இதற்காகத்தான் இந்த உலகத்திலே காத்து கொண்டிருந்தேன் என்று அவன் சொல்லுவான். அதே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பிஷிமாலி, யாருக்கு அவனுடைய புத்தகம் அவனுடைய வல இடது கரத்திலே கொடுக்கப்படுமோ, அவனுடைய லெஃப்ட் ஹேண்டிலே கொடுக்கப்படுமோ, அவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், அவன் நினைத்துக் கொள்ளுவான் அவன் நாசமாகி விட்டான் என்று. அவன் நினைத்துக் கொள்ளுவான் அவன் நாசமாகி விட்டான் என்று அவன் சொல்லுவான். ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா, இந்த புத்தகம் எனக்கு தரப்படாமல் இருக்க வேண்டுமே என்று அவன் அந்த மறுமை நாளிலே அவன் கதறுவான், கெஞ்சுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், ஒரு மனிதனை ஒரு மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? எல்லா மனிதர்களும் அங்கே நின்று கொண்டிருப்பார்கள். ஒரு மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைப்பான். அழைத்து அந்த மனிதனிடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், நீ இந்தந்த பாவத்தை எல்லாம் செய்தாயா, நீ இந்த இந்தந்த பாவத்தை எல்லாம் செய்தாயா என்று கேட்பான். அந்த மனிதனுக்கும் அல்லாஹுக்கும் நடக்கக்கூடிய அந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. அவனுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலே ஒரு திரை போடப்பட்டிருக்கும். அந்த திரைக்கு உள்ளே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை பார்த்து கேட்பான், நீ இந்த பாவத்தை செய்தாயா, இந்தந்த பாவத்தை இந்த உலகத்திலே செய்தாயா என்று கேட்பான். அப்பொழுது அந்த மனிதன் ஒத்துக்கொள்ளுவான், யா அல்லாஹ் நான் தான் இதை செய்தேன், யா அல்லாஹ் நான் தான் இதை செய்தேன், யா அல்லாஹ். அந்த நாளிலே யாராலும் மறுத்து பேச முடியாது. எல்லா பாவத்தையும் நாம் ஒப்புக்கொள்ளதான் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துருவி துருவி விசாரித்தான் என்று சொன்னால் நாம் ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். ஏன் என்று சொன்னால் அன்று நம்முடைய வாய்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீல் வைத்து விடுவான். நம்முடைய கைகள் பேசும், நம்முடைய கால்கள் பேசும், நம்முடைய எல்லா உறுப்புகளும் பேசும். அந்த அல்லாஹ்விடத்திலே அந்த அல்லாஹ்விடத்திலே நம் நாம் என்னென்ன செய்தோமோ, எந்தெந்த நன்மையான காரியத்தை செய்தோமோ, எந்தெந்த தீமையான காரியத்தை செய்தோமோ, எல்லா விஷயத்தையும் அந்த கை கால்களே அவன் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளும். அதுபோல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை பார்த்து கேட்பான், இந்தந்த பாவத்தை நீ செய்தாயா என்று. அந்த மனிதன் ஒப்புக்கொள்ளுவான், யா அல்லாஹ் நான் தான் இதை செய்தேன், யா அல்லாஹ் நான் தான் இதை செய்தேன், யா அல்லாஹ். அந்த மனிதன் எந்த அளவிற்கு போய்விடுவான் என்று சொன்னால் அந்த மனிதன் நினைத்து விடுவான், நாம் நாசமாகிவிட்டோம், நாம் நம்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாவத்தின் காரணமாக நம்மை நரகத்திலே போட்டு விடுவான் என்ற அளவிற்கு அந்த மனிதன் நினைத்துக் கொள்ளுவான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், ஃபஇன்னி கத் சதர்துஹா அலைக ஃபித் துன்யா, நான் உன்னுடைய பாவத்தை உன்னுடைய பாவத்தை அந்த உலகத்திலே நான் மற்ற மக்களுக்கு தெரியாமல் நான் மறைத்தேன். அதே போன்று இன்றைய தினையும் இன்றைய தினமும் நான் அந்த பாவத்தை எல்லாம் மறைத்து விட்டேன், நீ சொல் செல் சொர்க்கத்துக்கு என்றால் அந்த மனிதனை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாளை அந்த மறுமை நாளிலே எல்லா விதமான மனிதர்களும் நின்று கொண்டிருப்பார்கள். அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு விதமான கூட்டமாக அந்த மனிதர்களை பிரிப்பான். முதலாவதாக கூட்டம் அது நல்லவர்களுக்கான கூட்டம். நல்லது செய்த அந்த மனிதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கூட்டமாக பிரித்து வைத்திருப்பான். இரண்டாவதாக கூட்டம் அவர்கள் பாவம் செய்தவர்கள், அவர்கள் பாவிகள் என்ற என்று என்று இரண்டு கூட்டமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரிப்பான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், ஒரு மனிதன் என்ன செய்வான்? அவன் எல்லா விதமான கணக்கு வழக்குகளும் அவனிடத்திலே முடிந்துவிடும். அந்த மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துக்கு செல் என்று சொல்லிவிடுவான். மறுபடியும் அந்த மனிதனை அழைப்பான், அழைத்து சொல்லுவான், நில், உன்னுடைய கணக்கு இன்னும் தீர்க்கப்படவில்லை என்று அந்த மனிதனை பார்த்து சொல்லுவான். அந்த மனிதன் நிற்பான். நின்ற பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில மனிதர்களை அழைப்பான். சில மனிதர்களை அழைத்தால் அந்த மனிதர்கள் வருவார்கள். அவனுடைய நன்மையை பிடுங்கிக் கொண்டு அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பாவத்தை அந்த மனிதனுக்கு தந்துவிட்டு செல்லுவார்கள். எல்லா பாவ எல்லா நன்மைகளும் அவனிடத்திலிருந்து பறிக்கப்பட்டு அந்த மனிதனுக்கு எல்லா விதமான பாவங்களும் அந்த மனிதனிடத்திலே வரும். அந்த மனிதன் நரகத்திற்கு செல்லுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த மனிதன் என்று சொன்னால் அவனுக்கு தெரியாமல் மற்றவர்களை பார்த்து அவன் கீபத் செய்து கொண்டிருந்தானே அந்த மனிதன், மற்றவர்களை பார்த்து அவனுக்கு தெரியாமல் அவன் அவதூறாக பேசிக் கொண்டிருந்தானே அந்த மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறாக செய்வான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், ஹாதா முஃப்லிஸ், இவன்தான் பரம ஏழை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை செய்த எல்லா மக்களையும் அவன் அழைப்பான். அழைத்து அந்த சொர்க்கத்திலே நுழைவிப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது வஸீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம ஸுமரா, யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே பாவம் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த மக்கள் எல்லாம் ஒரு கூட்டமாக அவர்கள் நிற்க வைக்கப்படுவார்கள். அவர்களை அந்த ஜுமரா என்று சொன்னால் அந்த கூட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? அவர்களை நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லுவான். ஹத்தா இதா ஜாஉஹா ஃபுதிஹத் அப்வாபுஹா வகால லஹும் ஹஸனத்துஹா அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும் யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும் வயன்சுரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா. அந்த மனிதர்களை, அந்த பாவிகளை அந்த நரகத்தின் பக்கம் இழுத்து கொண்டு போகும் பொழுது அந்த மன அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த மலக்குமார்கள் கேட்பார்கள், அதனுடைய காவலாளிகள் அந்த மனிதர்களை பார்த்து கேட்பார்கள், இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு என்ன தரவில்லையா? உங்களுக்கு நேரான வழியை தரவில்லையா? உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல்மார்களை அனுப்பவில்லையா? உங்களுக்கு நல்லது எது கெட்டது எது என்ற விஷயத்தை உங்களுக்கு யாரும் சொல்ல கிடையாதா என்ற விஷயத்தை அந்த காவலாளிகள் அந்த மனிதர்களை பார்த்து கேட்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான், வஸீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலா ஜஹன்னம இலா ஜன் இலல் ஜன்னதி சுமரா. சில மனிதர்கள் இந்த உலகத்திலே நல்ல அடியாராக அந்த அல்லாஹ்விடத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்களே, நல்ல அமல்களை செய்து கொண்டிருந்தார்களே, அந்த மனிதர்களை அந்த அந்த மலக்குமார்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக அவர்கள் சொர்க்கத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படுவார்கள். சொர்க்கத்தின் பக்கம் இழுத்து செல்லப்பட்டு அவர்களுக்கு சொல்லப்படும், இந்த சொர்க்கத்திலே நீங்கள் நிம்மதியாக வாழுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு எதை வாக்களித்தானோ அந்த விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தந்துவிட்டான், நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள், நீங்கள் அதிலே நிரந்தரமாக வாழுவீர்கள் என்று சுப செய்தி சொல்லி அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி அனுப்பி வைப்பான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாளை மறுமை நாளிலே நடக்கும். இந்த மறுமை நாளை நாம் ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து நாம் நடக்க வேண்டும். எப்பொழுது நம்முடைய மரணம் வரும் என்று யாருக்கும் தெரியாது. போன ரமலானிலே எத்தனையோ மக்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள், நம்முடைய அண்ணன், நம்முடைய தம்பி போன ரமலானிலே நம்முடன் இருந்தார்கள். ஆனால் இன்று ரமலான் இந்த ரமலானிலே யாரும் நம்முடன் இல்லை. நிறைய பேர்கள் மரணித்து விட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு எப்பொழுது மரணத்தை தருவான் என்று யாராலும் சொல்ல முடியாது. அந்த மரணத்தை நினைத்து நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம் என்ன சொல்ல போகின்றோம் என்ற விஷயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து நாம் வாழ வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான் குர்ஆனிலே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், நம்பிக்கை கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், ஒவ்வொரு நஃப்சும் ஒவ்வொரு ஆத்மாவும் அவ அது எதை பார்க்கட்டும், தான் நாளை மறுமை நாளுக்கு எதை சேர்த்து வைத்திருக்கின்றேன் என்ற விஷயத்தை அந்த ஒவ்வொரு நஃப்சும் ஒவ்வொரு ஆத்மாவும் அது பார்க்கட்டும். வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅலமூன், அல்லாஹ் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்து கொண்டிருப்பதை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பார்த்து கொண்டே இருக்கின்றான் என்ற விஷயத்தை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். ஆக நாம் எது செய்தாலும் அது மாலை மறுமை நாளுக்கு நமக்கு வருமா? நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இதற்கு என்ன சொல்லியிருக்கின்றான், நாளை மறுமை நாளிலே இது நமக்கு உதவுமா என்ற விஷயத்தை எல்லாம் நாம் சிந்தித்து பார்த்து இந்த உலகத்திலே செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.